தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமேன். உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
கிறிஸ்து இயேசுவில் அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, ஞாயிறு நோக்கி நடப்போம் என்னும் ஓர் அற்புதமான இறைவார்த்தை நிகழ்வுக்கு நாம் இப்போது வந்திருக்கின்றோம். இது கிளரேசியன் சபையினால் முன்னெடுக்கப்படுகின்ற ஒரு திருவிவிலியம் சார்ந்த முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. இன்றைய நாளிலே விசேஷ விதமாக நாம் பொதுக்காலத்தின் மூன்றாவது வாரத்தினுள் காலடி எடுத்து பதிக்கின்றோம். இன்றைய வாரமானது இறைவார்த்தையின் வாரமாக கொண்டாடப்படுகின்றது. விசேஷ விதமாக இறைவனுடைய வார்த்தை வாழ்வை தருகின்ற வார்த்தையாக இருக்கின்றது. ஆகவே இந்த வார்த்தையை நாம் எப்போதும் வாசிக்க வேண்டும், செவிமடுக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு வலியுறுத்தப்படுகின்றது. அதனை நாம் கேட்போம், வாழ்வை பெறுவோம்.
அன்பான தந்தையே, உமது வார்த்தைக்கு நன்றி. உமது வார்த்தையால் எங்களை வாழ்வளிப்பதற்கும் நன்றி. எங்களை வழிநடத்துமைக்கும் நன்றி. நீர் செய்கின்ற எல்லா நன்மைத்தனங்களுக்கும் நன்றி கூறுகின்றோம்.
மேலும் அன்பான தந்தையே இறைவா, கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் இந்த இறை வார்த்தையின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக இறை வார்த்தையை ஆழமாக மனதில் கொண்டு தூய ஆவியின் வரத்தை பெற்று அதன்படி வாழ எமக்கு துணை புரிந்தருளும். இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகின்றோம்.
ஆமென். இறையேசுவில் அன்பான சகோதர சகோதரிகளே, பொது காலத்தின் மூன்றாம் ஞாயிறை பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் திரு அவையை விவிலிய ஞாயிறாக கொண்டாட அழைத்து நிற்கின்றார். இவ் ஆறாவது விவிலிய ஞாயிறில் திருப்பாடல் 19 கடவுளின் வார்த்தை தூய ஆவியை பொழிகின்றது என்று பாடுவதை நாம் தியானிக்கின்றோம். கிறிஸ்தவ வாழ்வு என்பது தூய ஆவியில் வாழும் வாழ்க்கையாகும். எனவே இத்திருப்பாடலில் பக்தியுடன் பங்கேற்போம்.
உங்கள் பதிலாக, ஆண்டவரே உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன. ஆண்டவரே உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
ஆண்டவரின் திருச்சட்டம் நிறைவானது, அது புத்துயிர் அளிக்கின்றது. ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது.
ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
ஆண்டவரின் நியமங்கள் சரியானவை, அவை இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஆண்டவரின் கட்டளைகள் ஒளிமயமானவை, அவை கண்களை ஒளிர்விக்கின்றன.
ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
ஆண்டவரை பற்றிய அச்சம் தூயது, அது எந்நாளும் நிலைத்திருக்கும். ஆண்டவரின் நீதி நெறிகள் உண்மையானவை, அவை முற்றிலும் நீதியானவை.
ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
என் கற்பாறையும் மீட்பருமான ஆண்டவரே, என் வாயின் சொற்கள் உமக்கு ஏற்றவையாயிருக்கட்டும். என் உள்ளத்தின் எண்ணங்கள் உமக்கு உகந்தவையாயிருக்கட்டும்.
ஆண்டவரே, உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
ஆண்டவரே உம் வார்த்தைகள் வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கின்றன.
லூக்கா எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம். அதிகாரம் 1, திருவசனங்கள் 1 தொடக்கம் 4, அதிகாரம் 4, திருவசனங்கள் 14 தொடக்கம் 21 வரை. மாண்புமிகு தியோபில் அவர்களே, நம்மிடையே நிறைவேறிய நிகழ்ச்சிகளை முறைப்படுத்தி ஒரு வரலாறு எழுத பலர் முயன்றுள்ளனர். தொடக்க முதல் நேரில் கண்டும் இறைவார்த்தையை அறிவித்தும் வந்த ஊழியர் நம்மிடம் ஒப்படைத்துள்ளவாறே எழுத முயன்றனர். அதுபோலவே நானும் எல்லாவற்றையும் தொடக்கத்திலிருந்தே கருத்தாய் ஆய்ந்து நீர் கேட்டறிந்தவை உறுதியானவை என தெரிந்து கொள்ளும் பொருட்டு அவற்றை ஒழுங்குபடுத்தி உமக்கு எழுதுவது நலம் என கண்டேன். அலகையினால் சோதிக்கப்பட்ட பின்பு ஜேசு தூய ஆவியாரின் வல்லமை உடையவராய் கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறம் எங்கும் பரவியது. அவர் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்து வந்தார். எல்லாரும் அவரை பற்றி பெருமையாக பேசினர். இயேசு தாம் வளர்ந்த ஊராகிய நசரேத்துக்கு வந்தார். தமது வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் தொழுகை கூடத்துக்கு சென்று வாசிக்க எழுந்தார். இறைவாக்கினர் எசாயாவின் சுருளேடு அவரிடம் கொடுக்கப்பட்டது. அவர் அதை பிரித்தபோது கண்ட பகுதியில் இவ்வாறு எழுதியிருந்தது: ஆண்டவருடைய ஆவி என்மேல் உளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர் அந்த ஏட்டை சுருட்டி ஏவலரிடம் கொடுத்துவிட்டு அமர்ந்தார். தொழுகை கூடத்தில் இருந்தவர்களின் கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கியிருந்தன. அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறிற்று என்றார். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
நாங்க இன்றைக்கு பொதுக்கால மூன்றாம் ஞாயிறு நற்செய்தியை இப்ப பார்த்தோம். நாங்க இதுல புனித லூக்கா இந்த நற்செய்தியை எழுதுகிறார். எழுதிக்க அவர் தியோபில், அவர் மாண்புமிகு தியோபில் என்று தொடங்குகிறார். அப்ப அவர்கிட்ட எப்படி சொல்றாருன்னு சொன்னா, எங்களிடையே நிறைவேறிய நிகழ்ச்சிகளை முறைப்படுத்தி ஒரு வரலாறு எழுத பலர் முயன்றுள்ளனர். பல பேர் இந்த நற்செய்தி எழுதணும்னு முதலே ஆசைப்பட்டிருக்கிறார். தொடக்கம் முதல் நேரில் கண்டும் இறைவார்த்தையை அறிவித்தும் வந்த ஊழியர் நம்மிடம் ஒப்படைத்துள்ளவாறே எழுத முயன்றனர். அப்ப கணக்க பேர் இப்படி ஒரு நற்செய்தியை எழுத வேணுமென்று விரும்பி இருக்கிறார், ஆசைப்பட்டிருக்கிறார். அப்படியாவே நானும் இதை எல்லாவற்றையும் தொடக்கத்திலிருந்து கருத்தாய் ஆய்ந்து நீர் கேட்டறிந்தவை உறுதியானவை என தெரிந்து கொள்ளும் பொருட்டு அவற்றை ஒழுங்குபடுத்தி உமக்கு எழுதுவது நலம் என கண்டேன். இந்த இவ்வளவு விஷயத்துக்கு நாங்க தெரிஞ்சு கொள்ள வேண்டியது, அன்றைக்கு திருச்சபை ஒரு அமைப்பாக இந்த அளவாக இல்லாவிட்டாலும் புனித லூக்கா இந்த நற்செய்தி எழுதிக்க எங்களை அங்க அந்த காலத்து மக்களுக்கு அவர் கூறுவது எப்படியா இருக்குன்னு சொன்னா, இயேசுடைய கற்பித்தல், அவருடைய பணி, அவருடைய வாழ்வு எழுதப்படும் போது எந்த விதமான மாற்றங்களும் பெறக்கூடாது. அதை திருவுபடுத்தி யாரும் எழுதக்கூடாது என்ற கருத்துல அவர் அவதானமாக இருப்பதை காணக்கூடியதா இருக்கு. அப்ப அன்றைய மக்களுக்கு நற்செய்தி சரியான முறையில போய் சேர்ந்து இருக்குது. தொடர்ந்து அலகையினால் சோதிக்கப்பட்ட பின்னர் ஜேசு தூய ஆவியாருடைய வல்லமை உடையவராக கலிலேயாவுக்கு திரும்பி போகிறார். அங்க போயிருக்க அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறம் எல்லாம் பரவி விட்டார். அவர் செய்யற புதுமைகள், அவருடைய பேச்சு எப்படி இருக்கிறது என்றெல்லாம் இப்ப அங்கத்தைய மக்கள் அறிந்து கொள்கிறார்கள். வழமை மாதிரி அவர் தொழுகை கூடத்துக்கு போறார் ஒரு ஓய்வு நாள்ல. அங்கு இறைவாக்கினர் எசாயாவுடைய ஏட்டுச் சுருளை எடுத்து வாசிக்கின்றார். அப்போது எடுத்து வாசிக்கும் போது, ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார் என்று சொல்லி வாசித்து முடித்து ஏட்டுச் சுருளை சுருட்டி அங்கு வைக்கின்றார்.
அன்று அவருடைய திருமுழுக்கில் அவர் நிறைந்து திருமுழுக்கம் பெற்று ஏற்கனவே தூயாவியாரால் நிறையப்பட்ட இயேசு இப்போது அந்த தன்னுடைய பணிகள் தன்னில் நிறைவேறி இருப்பது, எசாயா இறைவாக்கினர் எவ்வாறு அறிவித்தாரோ அந்த பணிகள் தன்னில் நிறைவேறி விட்டது என்ற ஒரு நிறைவை அங்கு தொழுகை கூடத்தில் இருந்தவர்களுக்கு எடுத்துச் சொல்லுகிறார். அந்த கருத்து சரியானது என்று கூறும்படிக்கு அந்த தொழுகை கூடத்தில் இருந்தவருடைய கண்கள் அனைத்தும் அவரையே உற்று நோக்கி இருந்தன. அப்ப அனைவரும் அதை கவனமாக கேட்கின்றார்கள். அதனால் அவர்களும் அந்த நிறைவை அந்த வார்த்தையிலேயே அவர்கள் கண்டுகொள்கிறார்கள். இன்றைய நற்செய்தியின்படி புனித லூக்கா இந்த நற்செய்தியை எழுதும் போது மாண்புமிகு தியோபில் என்று தொடங்கி அவர் சொல்லுகிறார், நம்மிடம் ஒப்படைத்துள்ளவாறே பலர் இதை எழுத முயன்றிருக்கின்றனர். அப்படியே உம்மட்ட கேட்டு அறிஞ்சபடி நானும் இதை ஆய்ந்து அறிந்து உறுதி செய்துதான் எழுதுகிறேன். அப்படி எனக்கு இதன் மூலம் கிடைக்கிற செய்தி, எப்பயுமே திருச்சபையுடைய பாரம்பரியம், ஆசிரியத்துவம் இவற்றுக்கு அமையத்தான் இந்த இறைவார்த்தை அறிவிக்கப்பட வேண்டும். எனவே நான் இவற்றில் மிகவும் கவனமாக இருப்பதை மீண்டுமாக உறுதிப்படுத்தி தருகின்றேன். திருச்சபையுடைய ஆசிரியத்துவம், அவருடைய பாரம்பரியம், அந்த கீழ்ப்படிவில் இந்த இறைவார்த்தை பகிர்வுகள் அமைய வேண்டும் என்பதில் மீண்டும் உறுதியாக இரு என்றதை எனக்கு இதன் மூலம் எடுத்துச் சொல்லியிருக்கிறேன். அதேவேளை திருமுழுக்கு பெற்றபோது எனக்கு அருளப்பட்ட தூயாவியாரை மீண்டுமாக உறுதி பூசுதலில் என்னுடைய வயது வர சரியாக அறிந்து அவரை நானே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக உறுதிபூசல் எனும் அருள் அடையாளத்தின் மூலமாக அவருடைய வல்லமையை பெற்றிருக்கும் நான் அவருடைய நற்செய்தியை அறிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த கடமை புனித பவுல் கூறுவது போல் அது என் மேல சுமத்தப்பட்டுள்ளது. அந்த தாகத்தையும் தூயாவியாரே எனக்கு தருகின்றார். அந்த அறிவிப்பு என்பது வெறும் வாய்மொழியால் மட்டுமல்ல, என்னுடைய வாழ்வு அனைத்துமே அவருக்கு மாட்சியை கொடுப்பதாக அமைய வேண்டும் என்ற செய்தி தொடர்ந்துமாக எனக்கு இந்த நற்செய்தி மூலமும் தரப்படுவதை அறிகின்றேன். அதற்காக இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன்.
இன்றைய நற்செய்தி எங்கள் எல்லோருக்குமாக என்ன கூறுகிறது என்று நாங்கள் சிந்திப்போமாக இருந்தால், இன்று திருச்சபையின் பாரம்பரியம், ஆசிரியத்துவம் இவற்றை விட்டு அகன்ற நற்செய்தி கூட்டங்கள் பல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த இறைவார்த்தை அறிவிப்பில் நிறைய புதுமைகள் நடக்கின்றது என்று சொல்லியெல்லாம் எங்களில் பலர் அங்கும் இங்குமாக அந்த புதுமைகளுக்காக நாங்கள் ஓடிச் செல்கிறவர்களாகவும் இருக்கின்றோம். இந்த ஆசிரியத்துவம், திருச்சபையின் ஆசிரியத்துவம், திருச்சபையுடைய பாரம்பரியம் இவற்றை நாம பின்பற்றுவது மிக மிக முக்கியம். ஏனென்று சொன்னால் அது திருச்சபை இறைவனால் ஏற்படுத்தப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை ஒரு தலைவருக்கு ஊடாக, நம்முடைய பாப்பரசருக்கு ஊடாகத்தான் அனைத்தும் எங்களுக்கு செய்திகள் கொடுக்கப்படுகிறது. அவை எங்களுக்குள் பல முரண்பாடுகள், அதாவது முரண்பாடுகள் என்று கூறும்போது தனி மனித வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் எங்களுடைய திருச்சபையின் ஒற்றுமைப்பாட்டுக்கு நாங்கள் பங்கம் இல்லாதவாறாக இந்த இறைவார்த்தை பணியில் ஈடுபடுவது மிகவும் முக்கியமானது. அதே போன்று புதுமைகளை தேடி அலையும் மக்களாக இருக்காது, திருச்சபையின் பாரம்பரியத்தின்படி நமக்கு தரப்பட்டுள்ள முதல் முதலாக அனைத்து வழிபாடுகளுக்கு மேன்மையான திருவழிபாடான திருப்பலி, திருச்செபமாலை, இறைவார்த்தையை வாசித்து தியானித்து இவ்வாறானவற்றை நாங்கள் தனிப்பட்ட முறையில் செய்யும் போது அந்த இறைவனுடைய வல்லமையை நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். அதேவேளை அவரே எங்களுக்கு கற்றுத்தந்து கொண்டும் வருவார். புதுமைகள் வழியாகத்தான் வாழ்வென்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்காம, இயேசு சிலுவையில் போனதனால் மட்டும்தான், சிலுவை சாவை ஏற்றதனால் மட்டும்தான் அந்த மாட்சியை கண்டார், அந்த மீட்பை எங்களுக்கு பெற்று தந்தார். எனவே நாங்கள் தூய ஆவியாருடைய வல்லமையோடு இந்த துன்பங்களை நல்ல மனதோடு ஏற்பதன் மூலம் அந்த இறை ஆசிரை நிறைவாக பெற்று திருச்சபையின் அங்கத்தவர்களாக, இறைவனின் உண்மை பிள்ளைகளாக இருந்து இறைவனுக்கு மாட்சி அளிக்க நம்முடைய வாழ்வை வாழ வேண்டும் என்ற அழைப்பை எம் எல்லோருக்குமாக இறைவன் இன்றைய நாளில் தருகின்றார்.
அன்பான ஆண்டவரே, பிறந்திருக்கும் இப்புதிய ஆண்டிலே எம் அனைவரையும் உம்பாதம் ஒப்படைக்கின்றோம். எமது தொழில் வளங்கள் நல்ல முறையில் நிறைவேறவும் மற்றும் எமது கல்வி கற்கும் சிறார்கள் அனைவரையும் உம்பாதம் தருகின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய அறிவை நல்ல முறையில் மேன்மைப்படுத்தி நல்லதொரு சிறந்த மாணவ செல்வங்களாக திகழ்வதற்கு நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தி காத்து பாதுகாத்திருள வேண்டும் என்று உம்மை இறந்து கேட்கின்றோம். மற்றும் எமது குடும்பத்திலே நல்ல முறையிலே ஒற்றுமையும் நல்ல சமாதானமும் நிலவ நீதாமே எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தியருளும். இந்த ஆண்டிலே கல்வி கற்றுக்கொண்டிருக்கும் அனைத்து பிள்ளைகளையும் உம்பாதம் தருகின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் சிறந்த பெறுபேறுகளை பெறுவதற்கு நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்தி காத்து பாதுகாத்தருளும் நல்ல தந்தையே. மற்றும் இங்கு வாழும் எமது பங்குத்தந்தை மற்றும் அருட்சகோதரிகள் மற்றும் பாப்பரசர், ஆயர்கள், குருக்கள், துறவிகள் அனைவருக்காகவும் உம்பாதம் வருகின்றோம். அவர்களுடைய செயல்கள் அனைத்தும் அவர்களுடைய செயற்பாடுகளும் அவருடைய சேவைகளும் நல்ல முறையிலே நிறைவேறுவதற்கு நீதாமே உப்பாகவும் ஒளியாகவும் இருந்து இவர்கள் ஒவ்வொருவரையும் உமது அன்பின் அரவணைப்பிலும் பாதுகாப்பிலும் வழிநடத்தியருளும். மற்றும் எமது ஊருக்காகவும் வருகின்றோம். அவர்கள் ஒவ்வொருவரும் நல்ல ஒற்றுமையுடனும் சமாதானத்துடனும் எமது ஊரை வழிநடத்த நீதாமே எங்கள் ஒவ்வொருவரையும் அன்பின் அரவணைப்பில் பாதுகாத்து வழிநடத்துவீராக. மற்றும் இவற்றையெல்லாம் உம் பாதம் ஒப்படைத்து உங்கள் அனைவருக்காகவும் எமது இறைவேண்டலுக்காகவும் நீதாமே எங்கள் ஒவ்வொருவரையும் அன்பிலே பாதுகாப்பிலே வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு உம்மையே இறந்து மன்றாடுகின்றோம். ஆமீன். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும். மாசில்லாமல் உற்பவித்த தேவ மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக மன்றாடும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவி எங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக.
ஆமேன்.